கிரிமினல் கேபினெட் தமிழகத்துல நடக்கிற அடிமை அதிமுக ஆட்சி பத்தி திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்ற வார்த்தை இது. அது 100க்கு 100 உண்மை அப்படிங்கிறத இந்த வார அரசியல் நிகழ்வுகள் நமக்கு உணர்த்தி இருக்கு. அதே நேரம் மத்திய பாசிச பாஜகவுக்கு முடிவு கட்டியே ஆக வேண்டும் அப்படின்னு மக்களின் உணர்வை பிரதிபலிக்கிற மாதிரியான விஷயங்களும் தேசிய அளவுல நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி நம்ம தலைவர் ஸ்டாலின் போட்டதுதான். அது என்ன என்ன மாதிரியான அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு, நீதிக்கும் அநீதிக்கும் இடையேயான போர்ல நம்ம தலைவர் ஸ்டாலினின் களப்பணி என்ன அப்படிங்கறதான் இந்த வார களத்தில் தளபதி நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ஜெயலலிதா மரணத்துல மர்மம், கொடநாடு பங்களா கொள்ளை, அதுக்கப்புறம் அது தொடர்பா நடந்த கொலைகள் அப்படின்னு ஒரு கிரைம் சினிமாவையே மிஞ்சுற மாதிரியான திருப்பங்கள் கொண்ட இந்த கதை இந்த வாரம் உச்சத்தை தொட்டிருக்கு. நாங்க வெறும் அடிமை அரசு மட்டுமல்ல, தேவைப்பட்டா ஆளை கொள்ளும் அரசாகவும் இருப்போம் அப்படின்னு சொல்லாம சொல்லி இருக்கிறாங்க இந்த ஆட்கொள்ளி ஆளும் அதிமுக அரசு. கிரிமினல் கேபினெட் அப்படின்ற வார்த்தையை நிஜமாக்குற மாதிரி ஏற்கனவே எல்லா அமைச்சர்கள் மேலையும் ஏகப்பட்ட புகார்கள் இருக்கிற நிலையில இப்போ ஒரு புது புகார் வந்து சேர்ந்திருக்கு. அதுவும் கொலை புகார். 1 2 இல்லைங்க, மொத்தம் 5 கொலைகள். இதையெல்லாம் பண்ணினது நம்ம முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. இது குறித்து பத்திரிகையாளரை சந்தித்த திமுக தலைவர் ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி மீது ஆதாரங்களோடு சாமுவேல் மேத்யூஸ் அப்படிங்கிற பத்திரிகையாளர் குற்றம் சாட்டி இருக்கிறப்போ முதல்வர் பதவியில இருந்து எடப்பாடி பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதோட இப்படி ஒரு விஷயம் நடந்ததா எந்த ஊடகமும் செய்தி வெளியிடல. இது அப்போலோவில் நடந்ததை விட கொடநாட்டுல நடந்ததை விட மிகவும் மோசமான விஷயம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இதுதான் பத்திரிகை தர்மமா ஊடக தர்மமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தார். மேத்யூஸ் பேட்டியில சந்தேகம் இருந்தா அதை கேள்வி எழுப்புங்கள்னு சொல்லியிருந்தார். மனைவியையும் மகளையும் இழந்த சயன் என்பவரை மனிதராக உங்களுக்கு தெரியவில்லையா? இந்திய வரலாற்றில் ஒரு கொலை குற்றவாளி முதல்வராக இருப்பது தமிழ்நாட்டில்தான் என்று பத்திரிகையாளர் மேத்யூ சொல்லியிருக்கிறார். இதைவிட கேவலமும் அவமானமும் தமிழ்நாட்டுக்கு இருக்க முடியாது அப்படிங்கிறதையும் அழுத்தம் திருத்தமா தலைவர் ஸ்டாலின் பதிவு செஞ்சிருந்தார். அடுத்த நாள் இது தொடர்பா தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்தை நேரில் சந்திச்ச திமுக தலைவர் ஸ்டாலின் கொடநாடு எஸ்டேட்டில் நிகழ்ந்த கொலை கொள்ளை விவகாரத்துல முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மீது அரசியல் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் நேர்மையான ஐஜி தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருந்தார். ஆளுநர் கிட்ட சமர்ப்பித்த அறிக்கையில கொடநாட்டு எஸ்டேட் காவலாளி ஓம் பகதூர், கார் ஓட்டுநர் கனகராஜ், விபத்தில் இறந்த சயானின் மனைவி மற்றும் மகள், சிசிடிவி ஆபரேட்டர் தினேஷ் ஆகியோர் விபத்திலும் மர்மமான முறையில் இறந்தது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி மீது எந்தெந்த பிரிவுகளின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெளிவா குறிப்பிட்டிருந்தார் தலைவர் ஸ்டாலின்.
ஒரு நேர்மையான ஐஜி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க வேண்டும்.
பாரபட்சமற்ற சுதந்திரமான விசாரணை நடைபெற வேண்டும் என்று சொன்னால் பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பதவியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை உடனடியாக அந்த பதவியிலிருந்து நீக்கி வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, முதலமைச்சர் மீதே கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆக இந்த தகவலை உடனடியாக ஆளுநர் அவர்கள் குடியரசுத் தலைவருக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் எடுத்து சொல்லியிருக்கிறோம். இந்த கொலை வழக்கில் எஞ்சி இருக்கக்கூடிய தடயங்களை அழிக்கக்கூடிய முயற்சியில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். அதற்கு காவல்துறையை அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். கொடநாடு கொலை, அந்த கொள்ளைகளுக்கு பிறகு அடுத்தடுத்து கனகராஜ், தினேஷ்குமார் போன்றவருடைய மரணங்கள், முக்கிய குற்றவாளியான சயன் அவருடைய கார் விபத்து எல்லாம் இயற்கையான விபத்துக்களா என்கிற அந்த கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆகவே கொலை குற்றச்சாட்டிற்கு உள்ளாகி இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னமும் பதவியில் நீடிப்பென்பது தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய அவமானம். எனவே உடனடியாக அவர் பதவி விலகி பாரபட்சமற்ற விசாரணை நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆக இவைகளையெல்லாம் ஆளுநர் அவர்கள் கூர்ந்து கேட்டார். அதை முழுமையாக படித்திருக்கிறார். நான் என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கை நிச்சயமாக எடுப்பேன் என்ற உறுதியை எங்களிடத்திலே அவர் தந்திருக்கிறார்.
இந்த விவகாரத்துல எடப்பாடி மட்டுமல்லாது அனைத்து அமைச்சர்கள் மற்றும் சசிகலா குடும்பத்தினர் என அனைவரையும் இந்த விசாரணை வளையத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும், இது உடனடியாக குடியரசுத் தலைவருக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்த மேத்யூஸ் மீதும் இதில் சம்பந்தப்பட்ட சயான் மற்றும் வாளையார் மனோஜ் ஆகிய 2 பேரையும் தனிப்படை போலீசார் இரவோடு இரவாக கைது செய்து டெல்லியில இருந்து சென்னை கொண்டு வந்தது குறித்தும் தலைவர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருந்தார். தலைவர் ஸ்டாலினோட இந்த நடவடிக்கை தமிழக அரசியல்ல மட்டுமல்லாம இந்திய அளவிலையும் மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது. இது தொடர்பா பத்திரிகையாளர்களை சந்திக்க பயந்து போன எடப்பாடி பழனிசாமி தனி அறையில கதவை மூடி பயந்து நடுங்கின சம்பவமும் தமிழக மக்களிடையே அதிமுக அரசு மீது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. அடுத்து தமிழர் திருநாளும் தமிழ் புத்தாண்டு நாளுமான பொங்கலுக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் தமிழக மக்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அதுல தமிழ் சமுதாயத்தின் முப்பெரும் தலைவர்களான தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி ஆகியோர் போற்றிய திருநாள்தான் தை முதல் நாள் கொண்டாடப்படும் தமிழர் திருநாள் எனப்படும் பொங்கல் திருநாள். எத்தனையோ விழாக்கள் உண்டு. அவை மதத்துக்கு மதம், ஜாதிக்கு ஜாதி, வட்டாரத்திற்கு வட்டாரம், ஊருக்கு ஊர் மாறுபடும், வேறுபடும்.
ஆனால் ஒட்டுமொத்த தமிழினத்துக்கும் இருக்கும் ஒரே விழா இதுதான், உயர்வு தாழ்வற்ற சமத்துவ விழா இது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. மேலும் உழவே நமது உயிர், மாடுகள் நமது செல்வங்கள், மண்ணும் மக்களும் தான் தமிழ் சமூகத்தின் வாழ்க்கை. அதனால் மண்ணை காப்பாற்றுவதற்காக நம்ம போராடுறோம், ஜல்லிக்கட்டுக்காக போராடுறோம், கீழடியை காப்பாற்ற போராடுறோம், மேகதாதுவை தடுக்க போராடுறோம். இந்த போராட்டங்கள்ல அரசியல் இல்ல, நம் வாழ்க்கை இருக்கு, தமிழர்களின் எதிர்காலம் இருக்கு அப்படின்னு தலைவர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்றார் வள்ளுவர். அத்தகைய உழவர் வாழ்க்கை இன்று உற்சாகமா இல்லை. அனைத்து தரப்பு மக்களின் துன்ப துயரங்கள், கவலைகள் சொல்லி மாளாது. இதற்கு காரணமான அரசுகள் அது பற்றிய கவலைகள் இல்லாம இருப்பதுதான் உண்மை. இவர்களை வாழ்த்தும் ஜனநாயக போர்க்களம் நம்மை விரைந்து அழைக்குதுன்னு, அதற்காக நாம் தயாராக வேண்டும் அப்படிங்கிறதையும் சூசகமாக மக்களுக்கு தெரிவிச்சிருந்தார். மிகப்பெரிய போராட்டங்களுக்கு பிறகு தமிழர் உரிமையை தமிழ் சமூகம் போராடி பெற்றது ஜல்லிக்கட்டு விவகாரத்துல தான். 2 வருடங்களுக்கு மக்கள் எழுச்சியில கிடைத்த அந்த உரிமை மூலம் தமிழ் மண்ணில இந்த வருடம் ஜல்லிக்கட்டு சீரும் சிறப்புமா நடைபெற்றது. இது குறித்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல, உழவு சமூகத்தில் மனிதனும் உயிர்தான், மாடும் உயிர்தான், தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்ற வீரர்களுக்கும் அதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள். சிறப்பான காளைகளாக தேர்வு செய்யப்பட்ட காளைகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தலைவர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். கொடநாட்டு கொலைகள் ஒரு பக்கம் தமிழக மக்கள் மனசுல கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும் அதே நேரத்துல மத்திய பாசிச பாஜக அரசு கொண்டு வந்த 10% இடஒதுக்கீடும் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 4 வருஷத்துல எந்த உருப்படியான விஷயத்தையும் செய்யாம மக்களுக்குள்ள பிளவை மட்டும் ஏற்படுத்தி அரசியல் பண்ணிட்டு வர்ற கட்சி பாஜக. வரப்போற நாடாளுமன்ற தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு அவங்க பண்ணியிருக்கிற வேலை தான் இந்த இடஒதுக்கீடு விவகாரம். இடஒதுக்கீடு அறிவிப்பு வந்த சில நாட்கள்லேயே அது இந்த கல்வியாண்டிலேயே அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் சொல்லியிருக்கிறது இந்த பாசிச அரசோட துரோக முகத்தை வெளிக்காட்டுதுன்னு, இதுவரை மக்கள் நல கொள்கைகள் எதையும் வேகமா செயல்படுத்தாத இந்த அரசாங்கம் இதை மட்டும் ஏன் வேக வேகமா செயல்படுத்த நினைக்குதுன்னு தலைவர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருந்தார். அதே நேரம் கலைஞரால் சமூக நீதி காவலர் அப்படின்னு பாராட்டப்பட்ட VP Singh பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கு 27% ஒதுக்கீடு வழங்கினார். பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிறகு அது நடைமுறைக்கு வர 3 ஆண்டுகள் ஆனது. ஆனா இப்போ முற்படுத்தப்பட்டோருக்கான 10% இடஒதுக்கீடு மட்டும் எப்படி உடனடியா அமலுக்கு வந்தது? இதன் பின் இருப்பது ஆதிக்க சக்திகளின் அரசியல் தான் அப்படின்னு திட்டவட்டமா தெளிவா சொல்லி இருந்தாரு தலைவர் ஸ்டாலின். இந்தியாவில இடஒதுக்கீடு என்பது சமூகத்தில் பின்தங்கியவர்களுக்காக மட்டுமே இருக்க வேண்டும், அது பொருளாதாரத்தை சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு தெளிவா விதிகள் இருக்கும் நிலையில பாசிச பாஜக செய்திருப்பது பச்சை துரோகம் அப்படின்னு காட்டமா அறிக்கை வெளியிட்டாரு தலைவர் ஸ்டாலின்.
அந்த அறிக்கையில பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மலைவாழ் மக்களின் இடஒதுக்கீட்டு உரிமையை மறுத்து எப்படியெல்லாம் முற்பட்ட சாதியினர் ஆக்கிரமித்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், 40 மத்திய பல்கலைக்கழகங்கள்ல இடஒதுக்கீடு நீதி எப்படி புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் தலைவர் ஸ்டாலின் புள்ளி விவரங்களோடு வெளியிட்டிருந்தார். தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்களுக்கும் அளிக்கப்பட்ட இடஒதுக்கீடுகளும் நிரப்பப்படவில்லை. குறிப்பா மத்திய அரசு பணிகள்ல பிற்படுத்தப்பட்ட சமுதாய இடஒதுக்கீடு அமலுக்கு வந்து 25 வருடங்களுக்கும் மேலான பிறகும் அந்த சமுதாயத்தினரால அனைத்து மத்திய அரசு துறைகள்லையும் தங்களது உரிமையை பெற முடியல. பறிக்கப்பட்டுள்ள இந்த சமூக நீதி பற்றி பிரதமர் நரேந்திர மோடி கண்டுக்கல. முற்பட்ட சமுதாயத்திற்கு இடஒதுக்கீட்டினை அளிக்க காட்டும் வேகத்துல 1% கூட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி வழங்க அவசரம் காட்டல அப்படின்னு காட்டமா விமர்சித்திருந்தாரு தலைவர் ஸ்டாலின். மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமல்படுத்திய போது பிரதமர் VP Singh சமமற்றவர்களை சமமாக நடத்துவது மாபெரும் சமூக அநீதினு சொல்லியிருந்தார். இதற்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டப்பேரவையில நிறைவேற்றிய அப்போதைய முதல்வர் கலைஞர் சமூகத்தில் பின்தங்கியவர்களுக்கு எதிர்காலத்தில் வாதாடுவதற்கான ஒரு அடித்தளம் தான் இந்த மண்டல் கமிஷன் பரிந்துரைகள் அப்படின்னார். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு சமூக நீதி காவலரும் தலைவர் கலைஞரும் அமைத்து கொடுத்த அடித்தளத்தையே தகர்த்தெறியும் விதத்துல பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி செயல்படுது. சம விகிதத்திலும் கல்வியிலும் பின்தங்கியவர்கள் அப்படின்னு இருந்த இடஒதுக்கீட்டை பொருளாதார இடஒதுக்கீடாக மாற்றி மிகப்பெரிய சதிவலைய தனது ஆட்சியின் இறுதி கட்டத்துல விரிச்சிருக்கிற பிரதமர் நரேந்திர மோடியை அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயம் நிச்சயம் மறந்து விடாதுன்னு தலைவர் ஸ்டாலின் சொன்னதை பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் ஆமோதிச்சிருக்கிறாங்க. அதே நேரம் நாட்டின் முன்னேற்றத்திற்காக பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டினை 50% உயர்த்த வேண்டும் அப்படின்னு வலுவான கோரிக்கை வச்சிருந்தாரு நம்ம தலைவர். இதுக்கு தமிழகத்துல மட்டுமல்லாது தேசிய அளவிலையும் ஆதரவு குரல் எழுந்தது. தமிழக இந்திய அளவுல மட்டுமல்லாம சர்வதேச அளவுலையும் திமுக தலைவர் ஸ்டாலினோட முக்கியத்துவம் உணரப்பட்டிருக்கு. அதுக்கு உதாரணம் தான் இந்த நிகழ்வுன்னு சொன்னா மிகையாகாது. அப்படி என்ன நடந்ததுன்னு கேக்குறீங்க? கடந்த வெள்ளிக்கிழமை தலைவர் ஸ்டாலினை இந்தியாவிற்கான பிரிட்டிஷ் தூதரகத்தின் அரசியல் உறவுகளின் தலைவர் ரிச்சர்ட் பர்லாவ், இந்தியாவிற்கான பிரிட்டிஷ் துணை தூதர் ஜெரிமி பில்மோர், வெளிநாடு மற்றும் காமன்வெல்த் நாடுகளின் தெற்காசிய அலுவலகத்தின் தலைவர் பெர்காஸ் அல்ட் ஆகியோர் சந்தித்து இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் நிலை குறித்து உரையாடி இருக்கிறாங்க. அவங்க கிட்ட தற்போதைய அரசியல் சூழல் குறித்து தலைவர் ஸ்டாலின் விரிவா பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, கடந்த சனிக்கிழமை கொல்கத்தாவில் நடந்த ஒரு விஷயம் பாஜகவுக்கு பெரும் பயத்தை காட்டியிருக்கு. அப்படி என்ன நடந்ததுன்னு கேக்குறீங்க? திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்க முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி அவர்கள் பாசிச பாஜக அரசுக்கு எதிராக கொல்கத்தாவில எதிர்க்கட்சி தலைவர்களை கூட்டி ஒருங்கிணைந்த இந்திய பேரணியை நடத்தி காட்டியிருக்கிறாங்க.
I believe that Stalin will sweep the election.
நமது ஒற்றுமை மோடியை வீழ்த்தும். நமது ஒற்றுமை நம்மை வெற்றி பெற வைக்கும். நமது ஒற்றுமை இந்தியாவை காப்பாற்றும். இந்த ஒற்றுமை மட்டும் நம்மிடம் இருக்குமே என்றால் நமக்கு வெற்றிதான், தோல்வி நரேந்திர மோடிக்குத்தான்.
கடந்த சனிக்கிழமை கொல்கத்தா பிரிகேட் மைதானத்தில் நடந்த இந்த பேரணியில திமுக தலைவர் MK Stalin, மதசார்பற்ற ஜனதா தளம் தலைவர் தேவகவுடா, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ், தேசிய மாநாடு கட்சிகளின் தலைவர் ஃபரூக் அப்துல்லா, ஓமர் அப்துல்லா, பாஜக அதிருப்தி தலைவர்கள் சத்ருகன் சின்ஹா, யஷ்வந்த் சின்ஹா, ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, கர்நாடக முதலமைச்சர் குமாரசாமி, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், மக்களவை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, அபிஷேக் சிங்வி, ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்ட 22 தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்றாங்க. இது மட்டுமல்லாம லட்சக்கணக்கான மக்கள் கலந்துகிட்ட பேரணியும் பொதுக்கூட்டமும் நடந்தது. மிகவும் பிரம்மாண்டமான இந்த கூட்டத்துல திமுக தலைவர் ஸ்டாலின் வங்க மொழியில உரையாற்றி எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தி இருந்தார்.
বাঙালের বাগিদের, তামিলনাড়ুর স্টালিনের প্রেম ভরা নমস্কার। হাজার মাইল দূর দেখে আপনাকে তেতে এসি, দূরে থাকলেও আমরা আগদাই সামিল হয়ে আছি। কলকাতা দিন্ডুকল জাতীয় রাস্তা আমাদের দেশ এবমেনের সহিত করছে। ভারতের তৃতীয় স্বাধীনতা যুদ্ধে সামিল হতে বাঙালের অগ্নি কন্যা সৈয়দ মনোজ এবং আমার বোন সন্তীয় মমতা ব্যানার্জি দিদি আগমনে আমি সামিল হয়েছি। வங்கத்து புலிகளே, உங்களுக்கு தமிழ்நாட்டு ஸ்டாலினின் அன்பு வணக்கங்கள். பல நூறு மைல்கள் தாண்டி உங்களை காண வந்திருக்கிறேன்.
தூரமாக நாம் இருந்தாலும் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கிறோம். கொல்கத்தா திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை நம்மை இணைத்திருக்கிறது.
தொடர்ந்து பேசிய தலைவர் ஸ்டாலின், வரப்போற நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவுக்கு இரண்டாவது சுதந்திர போர் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாம மதவாத ஆதிக்க சக்திகளிடமிருந்து நாட்டை மீட்பதே நமது லட்சியம் அப்படின்னு வலியுறுத்தி சொன்னார். நான் ஆட்சிக்கு வந்தால் தேனாரும் பாலாறும் ஓடும் அப்படின்னு பொய்யான வாக்குறுதி கொடுத்து வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர் நரேந்திர மோடி. ஆனா இதுவரை அவரால் எந்த நன்மையும் நடக்கல அப்படின்னு சொன்ன தலைவர் ஸ்டாலின், எதிர்கட்சிகளை கண்டு மோடி பயப்பட ஆரம்பிச்சிட்டார், நமது ஒற்றுமையால் அவரது அழிவு நிச்சயம் அப்படிங்கிறதையும் அழுத்தம் திருத்தமா பதிவு செஞ்சார். தொடர்ந்து பேசிய தலைவர் ஸ்டாலின், பாசிச பாஜகவிடமிருந்து இந்தியாவை மீட்பதுதான் நம்முடைய இரண்டாவது சுதந்திர போராட்டம்னு சொன்னார். அது மட்டுமல்லாம நமது ஒற்றுமை மோடியை வீழ்த்தும், நமது ஒற்றுமை நம்மை வெற்றி பெற வைக்கும், நமது ஒற்றுமை இந்தியாவை காப்பாற்றும் அப்படிங்கிற கோஷத்தை முன்வைத்ததும் அங்கு கூடியிருந்த கூட்டம் கைத்தட்டி ஆரவாரமா தங்களோட ஆதரவை தெரிவிச்சாங்க.
இந்த மேடையில் இருக்கும் தலைவர்களுக்கும் இங்கு வர முடியாத தலைவர்களுக்கும் இந்த கூட்டணிக்குள் வருவதற்கு தயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் நான் சொல்வது இதுதான். நம்முடைய ஒற்றுமை நரேந்திர மோடியை பயங்கொள்ள வைத்துள்ளது. ஒற்றுமையை காப்போம், அதன் மூலம் இந்தியாவை காப்போம் என்பதுதான். என்னிடம் சிலர் கேட்கிறார்கள், நரேந்திர மோடியை நீங்கள் ஏன் கடுமையாக விமர்சிக்கிறீர்கள் என்று, அவர் உங்களுக்கு என்ன இடைஞ்சல் கொடுத்தார் என்று கேட்கிறார்கள். எனக்கு ஒருவர் உதவி செய்கிறாரா இடைஞ்சல் செய்கிறாரா என்பது முக்கியமல்ல. நாட்டு மக்களுக்கு ஒருவர் உதவி செய்கிறாரா இடைஞ்சல் செய்கிறாரா என்பதுதான் முக்கியம். நான் ஆட்சிக்கு வந்தால் தேனாரும் பாலாரும் ஓடும் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்து வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர் நரேந்திர மோடி. 100 கூட்டம் பேசினார், 1000 பொய்களை சொல்லியிருப்பார். அவர் சொன்ன பொய்களில் மிகப்பெரிய பொய், நான் ஆட்சிக்கு வந்தால் வெளிநாட்டில் வைக்கப்பட்டுள்ள கருப்பு பணத்தை மீட்டு வந்து இந்தியர்கள் அனைவருக்கும் 15 லட்சம் ரூபாய் போடுவேன் என்று சொன்னார். போட்டாரா? இந்திய மக்கள் தலையில் கல்லைத்தான் போட்டார், வாயில் மண்ணைத்தான் போட்டார். மொத்தத்தில் நாட்டு மக்களை குழிக்குள் தள்ளினார். பெட்ரோல் விலை உயர்ந்தது, டீசல் விலை உயர்ந்தது, சிலிண்டர் விலை உயர்ந்தது, காய்கனிகளின் விலை உயர்ந்தது, மளிகை சாமான்களின் விலை உயர்ந்தது, வேலை வாய்ப்பின்மை உயர்ந்தது, பசியால் துன்பப்படுவோருடைய கணக்கு உயர்ந்தது, குடிசையில் வாழ்வோர் எண்ணிக்கை உயர்ந்தது. இதுதான் உலகம் சுற்றும் பிரதமரின் சாதனைகள். ஒரு மனிதர் இப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் இவர்தான் இந்தியாவை ஆள்வதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார். இது யாருக்கான ஆட்சி? கார்பரேட்டுகளுக்கான ஆட்சி, பெரு நிறுவனங்களுக்கான ஆட்சி, பெரு முதலாளிகளுக்கான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி அல்ல.
இன்னும் சொன்னால் இந்த அரசாங்கத்தை ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக ஆக்கிவிட்டார். கார்ப்பரேட்டுகளுக்காக கார்ப்பரேட்டுகளால் நடத்தப்படும் கார்ப்பரேட் ஆட்சி இது. இதற்கு எதற்கு வாக்களிக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு மக்கள் வந்துவிட்டார்கள். இதனை தமிழ்நாட்டில் நான் பார்த்தேன். இப்போது இதோ கொல்கத்தாவிலும் பார்க்கிறேன். எனது ஆட்சிதான் ஊழல் இல்லாத ஆட்சி, ஊழல் புகாரை யாரும் சொல்ல முடியாது என்று சில நாட்களுக்கு முன்பு நரேந்திர மோடி சொல்லி இருக்கிறார். நரேந்திர மோடி இந்தியாவில் இருக்கிறாரா வெளிநாட்டில் இருக்கிறாரா என்று தெரியவில்லை. ரஃபேல் ரஃபேல் என்று 6 மாதமாக சொல்லி வருகிறோமே, அது ஊழல் இல்லாமல் வேற என்ன? அரசாங்க நிறுவனத்துக்கு கொடுக்காமல் தனியார் நிறுவனம் பயனடைய கொடுப்பது ஊழல் இல்லாமல் வேற என்ன? விஜயமல்லையா வெளிநாடு தப்பிச் செல்வதற்கு மத்திய அமைச்சர் அருண்ஜேட்லி பார்த்துவிட்டு செல்கிறார். இது ஊழல் இல்லாமல் வேற என்ன? லலித் மோடியை இந்தியா விட்டு தப்பிக்க விட்ட அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜின் செயல்கள் ஊழல் இல்லையா? நிரவ் மோடியை தப்பவிட்டது ஊழல் இல்லையா? 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை தடை செய்ததன் பின்னணியில் ஊழல் இல்லையா? இது இந்தியாவின் கருப்பு தினம் என முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் சொன்னாரே, யாருக்காக நோட்டுகள் தடை செய்யப்பட்டன? இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? ஊழலை பற்றி நரேந்திர மோடி பேசலாமா? நரேந்திர மோடியின் ஆட்சியில் அதிகாரம் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டதைப் போல ஊழலும் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரம் ஊழலுக்கு வழிவகுக்கும், அதிக அதிகாரம் அதிக ஊழலுக்கு வழிவகுக்கும். அதுதான் மோடியின் ஆட்சியில் நடக்கிறது. நரேந்திர மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா 50 ஆண்டுகள் பின்னோக்கி போய்விடும். அதனை உணர்ந்து இங்கே கூடியிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட உணர்ச்சிகரமான கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்த மேற்கு வங்க மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு நன்றி. நரேந்திர மோடி ஒரு சிலரை பார்த்தால் பயப்படுவார். அப்படி நரேந்திர மோடி பார்த்து பயப்படும் தலைவர்களில் ஒருவர்தான் மம்தா பானர்ஜி அவர்கள். மேற்கு வங்கத்திற்குள் வருவதற்கு மோடியும் அமித்ஷாவும் பயப்படுவார்கள். அந்த அளவுக்கு இரும்பு பெண்மணியாக இருக்கக்கூடியவர் மம்தா பானர்ஜி அவர்கள். எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் மீது மிகுந்த மரியாதை கொண்டவர் மம்தா பானர்ஜி அவர்கள். கலைஞர் மறைந்த போது உடனடியாக தமிழகத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தியவர் மம்தா பானர்ஜி அவர்கள். அப்படிப்பட்டவரின் அழைப்பை நான் எப்பொழுதும் ஏற்பேன். இன்னும் 5 மாத காலத்துக்கு நாம் அனைவரும் ஒன்றாக சென்று மத்திய அரசுக்கு எதிரான மக்களை அணிதிரட்ட வேண்டும். பாஜகவை தனிமைப்படுத்த வேண்டும். பாஜகவை வீழ்த்த அனைத்து எதிர்க்கட்சிகளும் மாநில கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும். தனியாக இருந்தவர்களை வீழ்த்த முடியாது, அது அவர்களுக்கு சாதகமாக ஆகிவிடும். இதனை அனைத்து கட்சிகளும் உணர வேண்டும். நமது ஒற்றுமை மோடியை வீழ்த்தும். நமது ஒற்றுமை நம்மை வெற்றி பெற வைக்கும். நமது ஒற்றுமை இந்தியாவை காப்பாற்றும்.
அங்கு கூடியிருந்த கூட்டம் யாருக்கு பயத்தை கொடுத்திருக்குமோ இல்லையோ, மோடிக்கு மரண பயத்தை காட்டியிருக்கும். பாசிச பாஜக அரசுக்கு மணி அடிக்கணும் அப்படிங்கிற தலைவர் ஸ்டாலினோட குரலுக்கு வலு சேர்க்கும் விதமா எதிர்க்கட்சி தலைவர்களோட பேச்சும் அமைஞ்சிருந்தது. அது நிச்சயம் வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். அப்போ மத்தியில இருக்கிற பாசிச பாஜக மட்டுமல்ல, மாநிலத்திலையும் மக்கள் விரோத ஆட்சி நடத்திட்டு வர்ற அடிமை அதிமுக அரசும் தூக்கி எறியப்படும். விரைவில் மக்கள் ஆசைப்படி நம்ம தளபதி ஆட்சி அமையும். அது நடக்கும் வரை தளபதியின் செயல்பாடுகள் நாளுக்கு நாள் வீரியமாகத்தான் இருக்கும். இதை நாங்க சொல்லல, மக்களே உணர்ந்து சொல்லியிருக்கிறாங்க, சொல்லவும் செய்யறாங்க. இது களத்தில் தளபதி.